ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பிரைம் டைம்ல ஹீரோ ஹீரோயினுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இந்த சீரியல்ல நாலு பேருமே ஹீரோஸ் அப்படின்ற மாதிரி தான். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக செவன் ஓ கிளாக்ல லான்ச் ஆன அய்யனார் துணை சீரியல் நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வருது. டிஆர்பி வைஸ்மே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு வராங்க. இந்த சீரியல்ல நிலாவுக்கும் சோழனுக்கும் எப்படி தான் மேரேஜ் ஆகும் அப்படின்னு நிறைய ட்விஸ்ட் இருக்கும் போல. பட் எனிவேஸ் அந்த வீட்டை விட்டு அவங்க எஸ்கேப் ஆகுறாங்க. ஏன்னா அந்த சூர்யா அப்படின்ற கேரக்டர் அவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஈவன் கல்யாணமே பிடிக்கலைனாலும் அந்த கேரக்டர் ரொம்ப இரிட்டேட் பண்றாரு. ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி அப்பப்போ பிஹேவ் பண்றதுனாலே பிடிக்கல. அதனால சோழன் கொடுக்குற ஐடியாவோட வீட்டை விட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. எஸ்கேப் பண்ண கையோட எப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுதுன்னு தான் தெரியல. பட் இன்னைக்கு வந்து நம்ம மது ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, நிலா, அவங்க கழுத்துல தாலியோட சாரில ஒரு பிக்சர் வந்து ஐ மீன் கார்ல போற மாதிரி ஒரு வீடியோ ஷேர் பண்ணிருக்காங்க. பக்கத்துல சோழன் ஆஃப் ஸ்கிரீன்ல, அதாவது ஷூட்டிங் இல்லாதப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் தூங்கினாரு போல. ஸோ ஃபைவ் டேஸா டே அண்ட் நைட்டா ஷூட் வந்து ரெகுலரா எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஹெக்டிக் ஷூட்ல அவங்களுக்கு ரெஸ்டே இருக்காது இல்லையா? ஸோ கிடைக்கிற கொஞ்சம் கேப்ல கூட அவங்க வந்து தூங்கி எந்திரிச்சிருக்காங்க போல. அதை தான் வீடியோ மூலமா அவங்க வந்து கன்வே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வாரம் ப்ரோமோ ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ப்ரோமோவா மேபி இந்த மேரேஜ் எபிஸ் மேரேஜ் சீன்ஸ் கூட வந்து ப்ரோமோவா வரதுக்கு நாளைக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ பார்க்கலாம் எப்படி சோழன் வந்து நிலாவா கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.